வாங்க, என்னால படபலம் நினைக்கிறியா?
படபலம்.
ஏய், பஞ்ச பாண்டவர் அஞ்சு பேர், அஞ்சு பசங்க, கொசு போல நெச்சி காய்ச்சிருவேன்.
ஓ, அஞ்சு பேரு பசங்க கொசு போல நெசிடுவேன்.
அவங்க அஞ்சு வீட்டுக்காரு, நாங்க
ஆமா, நூறு வீட்டுக்காரு.
நூறு வீட்டுக்காரு.
ஆமா, எப்படி?
நூறு வீட்டுக்காரங்க எப்படி? சமயமா தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
தொண்ணூத்தி ஒன்பது பேரு.
அது மட்டுமா?
ஆ, பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா, கிருதபெருமா, எட்டியாச்சாரி, குமாராச்சாரி, கட்டாராச்சாரி, பரசிவராச்சாரி, நகசேராச்சாரி.
பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா, கிரது பிரம்மா, துரோணாச்சாரி. டேய் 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 உட்காங்க. யார் ஆச்சாரி? யார் ஆச்சாரி?
ஐயோ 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 ஐயோ, ஏங்க அவங்கள சொல்லுங்க.
ஏண்டா
நம்மளாட ஒரு ஆச்சாரிக்கிறாரு, மோகன ஆச்சாரிக்கிறாரு. அந்த பர்தா பின்னாலே காலம் கழிக்கிறான் பாவம்.
ஏண்டா யார் சொல்றீங்களா?
ஓ, அத நம்மளால ஒருத்துக்கிறான்.
நம்மளாடியா
அது மௌன ஆச்சாரி, மௌனமா இருப்பாரு.
மௌனமா?
அப்படியே பதுமை போல தண்ணி காட்டினா
எங்கடா
இப்படிதான். அதோட சொல்லிட்டான்.
இந்த மாதிரி வாங்குறானுங்க. ஏய், இவன் உக்காந்துங்கிறதுல
ஓ, நம்ம சேனைகள் வீட்டாச்சாரி
இவன் உட்காந்து பீச் பாச்சாரி உட்காந்துக்கிறாரா? பீச் பாச்சாரி எத்தனை வயசு தெரியுமா?
எத்தனை வயது?
எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது.
எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது.
என் பாட்டனாரியா?
பாட்டுனாரு. இன்னும் ஒரு பாட்டு நடத்துவாரா?
பக்கத்துல உட்காந்து யாரு?
யாரு?
துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா, பிரத்து பிரம்மா, இவங்களாம் மொத்த பேரு.
யோனாச்சாரி, கிருபாச்சாரி, அச்சத்தாமா, கிருதபெருமா. ஆமா, ஏங்க மகாராஜா, ஏங்க இவங்கெல்லாம் ரைட்ல குரு பெரியவர்கள்.
ஓ உண்மைதான் எனக்கு தெரியுமே. ஆமா,
இதுல ஒரு குரு பெரியவர் அப்படியே வாய முடிக்கிறாரா?
யாரு இது?
பாருங்க.
ஏய், யார் தெரியாது?
ஓ, யாரு?
டேய், இடத்து கொடுத்தா மரத்தை பிடிக்கிற கதையா இருக்குது ஐயா.
என்ன படுத்துங்க?
ஏண்டா அவர் மௌனமாகிறாரு.
மௌனமா
இந்த ராஜா எப்போ சொல்லுவேன் சொல்லுவேன் பாண்டவரை கொண்டதுக்கு ரெடியாகிறாரா பாய்.
சொல்லுவேன் சொல்லுவேன். நீ சொன்னேன்னு வச்சுக்க உடனே கேட்டுக்குவாரு. வாயில கேட்டா
கேலி செய்யறான் டேய், ஏன் சொல்றேன்னா குரு பெரியோட நாட்ட மொத்த பேர் உக்காந்துங்கிறாங்க.
ஓ ஏ குரு பெரியோர் போகாதீங்கிறாங்க.
அந்த பஞ்ச பசங்க யார் கேட்கறது?
யாருக்கு இருக்கு?
அஞ்சு பேருயா?
அஞ்சு பேரு.
அஞ்சு பேரு கொசு போல நெசுக்கி கலாச்சிருவேன்.
ஆ ஆமா.
எப்படியா அஞ்சு பேர் இருக்கிறானுங்க.
ஆ ஆமா ஆமா.
அது மட்டுமா?
ஆ தொண்ணூத்தி ஒன்பது பேரு.
அம்மிமா தொண்ணூத்தி ஒன்பது பேர். என்ன பதினோரு அக்ரோணி ஜனாதனியம்.
ஆமா. பதினோரு அக்ரோணி சேனா சைன்யம்.
ஏன்னா
ஓ கண்ணனுக்காக, கண்ணனுக்காக.
ஏய் எப்படியா பதினோரு அக்ரோணி ஜனாதனி என்ன இருக்குதியா?
பதினோரு சேனா சைன்யம் இருக்கு.
மொத்த பேரு என்ன நடக்கிறதா?
ஆமா ஆமா.
இதெல்லாம் விட்டு காவல்காரா பஞ்ச பாண்டவரை கொல்வதற்கு நான் ஒரு ஆளு வச்சுக்கிறியா?
ஆ ஓ கொள்வதற்கு ஒரு ஆளை வச்சுக்கினா அவர் யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
காண்டி பானை மாட்டிக்க கண்ணனாருக்கு இருக்கு. காண்டி பானை மாட்டிக்க கண்ணனாருக்கு இருக்கு. எங்க பெரியோ இருக்கு. கூடி நிற்போர் ஐவர் நீங்க வந்தாரே கொள்வேன். ஐவர் நீங்க வந்தாரே கொள்வேன். பதிரிய வாயிலா திகிரியா வாடு. பதிரிய வாயிலா திகிரியா வாடு. சத்திரிய கரண அழுதிய வாடு.
அக்காரி அக்காரி குட்டி மான மட்டவள வாரி மட்ட மட்டவள தூக்கி கம்முன்னு போட்டு. அடி அக்காரி அக்காரி குட்டி மான மட்டவள வாரி மட்ட மட்டவள தூக்கி கம்முன்னு போட்டு. அடி பத்திரி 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 நீ பத்திரி நானும் பத்திரி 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 நீ பத்திரி நானும் பத்திரி நானும் பத்தி தான் மயிலா பூரு பத்தி தான் நானும் பத்தி தான் மயிலா பூரு பத்தி தான் திரும்பி பார்த்தா திருவண்ணாமலை திக்கிரு பத்தி தான்.
ஏய், என்னாண்ட ஒரு ஆளுகிறாங்கன்னா யாருன்னு கேட்டியா?
ஆமா. யாரு?
குரு பெரியார்லாம் விடு, தம்பிமார்லாம் விடு, சேனாதைங்களாம் விடு.
குடு குடு குடு.
ஏய், என்னாண்ட ஒரு ஆளு தெரியாதா?
ஓ யாரு? யாருங்க?
எங்க அண்ணன் அவ்வாய், எங்க அண்ணன், எங்க அண்ணன்டா.
உங்களுடைய அண்ணா இருக்கார். அண்ணா அண்ணா.
ஏய், அவருக்கு ஒரு நாட்டை மகுடத்தை சூட்டி ராஜாவா உட்கார வச்சுக்கிறியா?
ஓ ஆ ஆ ராஜாவை அமர வைத்திருக்க.
யாரு?
ஆ அதிபதி கர்ண மகாராஜா கர்ண மகாராஜா.
அந்த தேசத்துக்கு அதிபதி கர்ண மகாராஜாயா. யாரு? ஏன்னா ஏய்
ஆ ஓ
கூட வந்துங்கனுமே கொள்ளுமா வியாதின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதை போல கதையா எதிராளி குடும்பத்தை,
ஆ என்னம்மா?
ஏய் எதிராளி குடும்பத்தை உறவாடி கெடுக்கணும்னு அவங்க கூட்டத்திலிருந்தே ஒரு ஆளை பிடிச்சாந்து வச்சுக்கிறியா?
ஆ உறவாடி கெடுக்கணும். ஆமா. அவங்க கொடுத்தது யாரு?
ஆமா, யாரு?
ஆ ஆ ஆ தெரியாது.
கர்ணன். இன்னும் இனி உங்களுக்கு தெரியாது. என்ன அப்பேர் கொண்டவன நானு பால் ஊட்டி வளர்த்து வர்றேன்.
ஆ ஆ நீயே பாலூட்டி வளர்த்து வர.
எப்போ பாண்டவரை கொல்வதற்கு அவரை வச்சுக்கிறேன்.
எப்போ கொள்வதற்கு அவர் வச்சுக்கிற ஆற அர்ஜுனன் பையனை கொல்றதுக்கு அர்ஜுனனை கொண்டு விட்டா பாண்டவர் மற்ற நாலு பேரும் சல்ல விட்டு போச்சு.
யாரு கொல்ல? அந்த அர்ஜுனன் பையங்கிறான் பார், கொல்றதுக்கு அவரான என்ன ஆயுதுங்குது? ஆ சல்ல விட்டுது. ஏன் சொல்றேன்னா அவரான என்ன ஆயுதுங்குது?
ஆ என்ன?
கர்ணன் ஒருத்த மட்டும் இல்ல, அவன பாம்புக்குதுடா பாம்பு பாம்பு
ஆமா. பாம்பு பாம்பு வேணா ஒண்ணு நாயக்கடை.
நாக கணை கர்ணமாய ஒரு பகை, ரெண்டு பகை வச்சுட்டு அந்த சபதம் எப்போது வரும் வரும்
ஆமா. ஆ வரும் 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 எதிர்பார்த்துக்கிறார்.
எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அந்த கர்ண மகாராஜா.
ஆ நான் சொல்லி போடுவேன், ஒண்ணுமே சொல்ல.
ஏய் ஆத்தா,
ஆச்சா
ஏய் அன்று சொன்ன போதும் ஐவர் எனக்கு வாதம். ஏய் அன்று சொன்ன போதும் ஐவர் எனக்கு வாதம். சொன்ன சபதத்தை முடித்து புறப்பட்டு நின்றார். சொன்ன சபதம் முடித்து புறப்பட்டு நண்பர் ஊரு. அன்று சொன்ன சபதம் ஐவர் எனக்கு வாதம்.
மகாராஜா.
ஏய் ஒரு நாள்ல பஞ்ச பசங்க ஆறு பேர் சபதம் செய்தாங்களாமே.
ஓ ஆ ஆ ஆ ஆமா.
டேய் அஞ்சு பேர் சபதம் செய்து இல்லாம அந்த அஞ்சு பேருக்கு மனைவி திரௌபதியும் சேர்ந்து செஞ்சுக்கிறான், சபதம் செஞ்சுக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ திரௌபதி. ஆமா.
அந்த சபதத்தை டேய் நீனே விட்டணும்.
ஆ ஓ யாரு?
யாரு? இந்த கண்ணன் பையன் தான்.
ஆ அந்த பகவான் கண்ணபிரான் தான்
அவன் தான் இதுக்கெல்லாம் கலவன். சரி, அவனை ஒரு பக்கம் பார்த்துக்கிறேன் நான்.
காரணகர்த்தாவே அவர் தான். பாத்துக்கிற.
இருந்தாலும் அந்த சபதத்தை அவங்க முடிக்கிறாங்களே இல்லையோ, நிச்சயமா நான் முடிச்சு காட்டுறேன்.
ஆ ஆ இல்லையோ நீ முடிச்சு விடுற முடிச்சு விடுற ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கெல்லாம் முடிச்சு விடுற.
என்னது?
ஏய் டேய், நாத்தியா பத்து மணிலாம் முடிச்சிடுறியா?
அவங்கள பத்து மணிக்கெல்லாம் குளோஸ்.
ஏய்
ஏன்டா அது?
ஆ ஆ ஓ ஆமா.
ஏன்னா ஏய், அன்றைய தினம் நாலு. ஏன்னா இப்ப ஏன் சபைக்கு வந்துக்கிறேன்?
ஏ ஆ கண்ணு வந்தான்.
இப்ப நேற்று கண்ணன் வந்தான், நாடு கேட்டான், நாடு கொடுக்க மறுத்தேன், யுத்தத்துக்கு கை தட்டினேன்.
ஆமா. மறுத்து சண்டைக்கு கை தட்டுங்க முடியாது.
கை தட்டினா போதுமா?
ஆளுக்கு ஆயுத பூஜை யுத்த நாள் ஆரம்பிக்கணும்.
ஏண்டா ஆயுத பூஜை யுத்த நாள் ஆரம்பிக்கணும். ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கணும்.
நல்ல நாளை பார்க்கணும்.
இப்போ நல்ல நாள் பார்க்கணும்னா தம்பி துச்சாதனா
ஆ
அண்ணா அண்ணா
துர்முகா, உங்க ரெண்டு பேருக்கு எதாவது தெரியுமா? இப்போ எந்த நாள் ஆயுத பூஜை போடலாம், எந்த நாள பஞ்ச பண்ற வெட்டலாம்?
ஏய், அதற்கு தகுந்த யோஜனை சொல்லக்கூடிய காந்தார தேசத்தை ஆளக்கூடிய மாமா சகுனி இருக்கின்றார் அண்ணா.
யாரு?
நம்ம மாமா சகுனி இருக்கின்றாரு.
ஏய் பாத்தியா, என் தம்பி மாருங்க, புலிக்கு பிறந்தது பூனை
ஆ ஆ அது அதுக்கு தான் ஒரு ஒரு ஆளை வச்சுக்கிறேன்.
பூனை ஆகுமா?
ஆகுமாயா?
புலிக்கு பிறந்தது எலி ஆகுமா?
டேய் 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 பூனை
பூனை பூனை.
உனக்கு ஒரு வேலை பக்குவமாக பக்குவமாக இப்போ பாடுதல் தேவைக்காரா
என்ன வேலை? பக்குவமாக இந்த படுதலை அவர் செய்வார்.
நிற்கவே தேவைக்காரா நேர்மையா நீதி சென்று இங்க நானும் சென்று தாக்குந்திடும் சகுனி தன்னையே
ஏய்
சிக்கனமாக சென்று சகுனியால் தனையே கண்டு
நிற்கவே இப்போது அழைத்தோடி வருகுவாயே.
இப்போது
சாகரா டேய், உனக்கு ஒரு வேலை.
மகாராஜா, என்ன வேலை?
காந்தாரதாத ஓடு.
ஆண்டாறு ஓடு.
என்னுடைய மாமா சகுனி மாமாவை அடுத்ததாக அவை கொண்டு போ.
மாமா ஆ போய் வா போய் வா. ஓய் மாமோ, என்ன ஆறாண்டாவல ஏழாண்டாவல ஆள் தர போத்தாண்ணா வெளிவார ஓத்தாண்ணா அதை பத்தி விடாத மாமா. வெளிவா, உடைய மருமக வர சொல்லிருக்காரு. ஆ சுயோதனத்தை கேட்டு.